ஏதாச்சும் சொல்லாமா? எதையாச்சும் ஒன்று சொல்லுங்கிறீங்களா? ஓகே. சயின்டிஃபிக் த்ரில்லர் இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதாக பழக்கப்பட்ட ஒரு கான்டென்ட். தமிழ் சினிமாவில் அது ரொம்ப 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 குறைவு. அது ஒரு ஷார்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு எழுத்தாக வந்துட்டு போயிருக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாலா டைரக்டர் அவர்களை சந்தித்த போது ஒரு கான்டென்ட்டில் நடித்தேன், ஒரு ஷார்ட் ஃபிலிமில். அது நடித்து ஒரு 15-20 நாள் கழித்து இன்டர்ஸ்டெல்லார் படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஊரில் இவ்வளோ அழகாக இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருட்செலவில் ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயே இன்டர்ஸ்டெல்லாரில் பார்த்த அதே த்ரில்லை கொடுத்த ஒரு மனிதர் 10 வருடம் நடுவில் ஒரு கான்டாக்டே இல்லை. சொல்கிற மாதிரி வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் அவர் இந்த யூனிவர்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். So thank you so much brother, இந்த மாதிரி ஒரு ரைட்டிங்க்கு. ஏன்னா அறிவியல் சார்ந்து படம் வர்றதுங்கிறது கஷ்டம். அது நிறைய நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அதை கான்டென்ட்டில் கொண்டு வர முடியும், அதை ஸ்க்ரீன் பிளேவாக எழுத முடியும். ஏன்னா அவர் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், மெட்டாஃபிசிக்ஸ் இந்த மாதிரி நிறைய பழக்கத்தில் இல்லாத படித்தவர்கள் மட்டுமே பிரயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கும். அந்த வகையில் ஒரு அறிவுள்ள ஒரு அறிவியல் தெரிந்த ஒரு இயக்குனர் நம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. அவரை நமக்கு பிடித்த potential studio Prabhu sir, Prakash sir, Gopinath sir, Thangaprabhakar sir இவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து அவரை வந்து இப்போ முதல் படம் அவருக்கு கொடுத்துருக்கிறது பெரும் மகிழ்ச்சி. எப்பவுமே ரொம்ப அழகாக வித்தியாசமான கதைகளில் ஜீவா பிரதரை ஃபஸ்ட்டு நான் பார்த்தோன்னே கொரில்லா படத்தப்போ, எப்படி பிரதர் அவ்வளோ சின்ன வயசில் ராம் நடிச்சிங்க, கற்றது தமிழ் நடிச்சிங்க கேட்டப்போ அவர் பார்த்து சிரிச்சிட்டே இருந்தார். அவங்க சொல்கிறது நல்லாயிருக்கும் பிரதர், அது அப்படியே பண்ணால் போதும், நல்லா வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லா கதைகளும் தன்னோட தனித்துவமும் இயக்குனரோட எழுத்துக்கு எந்த அளவுக்கு தன்னோட நடிப்பு மூலமாக உறுதுணையாக இருக்கணுமோ இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்க ஒரு best person, jovial person, very ரொம்ப ஜாலியாக இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணுறது. ஜீவா பிரதர் இந்த கதைக்கு மிகவும் பொருத்தமான நம்பிக்கையான ஒரு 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 ஹீரோ. ஸோ இந்த படம் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அப்புறம் ஃபிலோமின் மாநகரம் படத்தில் நடித்தப்போ பழக ஆரம்பிச்சது, ஒவ்வொரு மேடையிலையும் பார்த்துட்ருக்கோம். Love you darling. என்னோட.